ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களோட சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் சாய் உங்களுக்கு துணையாகவே இருப்பார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். சரி, இப்போ இந்த சப்தாகம் சம்மந்தமாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதிலும் ஒரு சில டைமிங்லாம் கூட சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வரும், முழுவதுமாக கேளுங்க. சப்தாகம் வந்து ஷீரடியிலிருந்து ஆரம்பிக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. ஷீரடியில் நீங்களும் வந்து கலந்துக்க போகிறீங்க. அதனால் ஆத்மார்த்தமாக எல்லாரும் கலந்துக்கோங்க. ஏழு நாள் சப்தாகம், இந்த மாதிரி வாய்ப்பு வேறு எங்கேயும் கிடைக்காது, திரும்பவும் கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் ஆத்மார்த்தமாக ஒவ்வொருத்தரும் கலந்துக்கோங்க. நீங்கள் கலந்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த மற்ற சாய் பக்தர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி எல்லாரையும் சப்தாகம் பதிவு முழுவதுமாக வந்து கேட்க சொல்லுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு கேட்க சொல்லுங்கள். நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நானும் மனப்பூர்வமாக நம்புகிறேன் நம்மளோட பிரார்த்தனைகளாக நிறைவேறணும்னு. ஏன்னா நம்ம எதுவும் அந்த பரிகாரம் அது இதுன்னு எதுவுமே சொல்லலை. சாய் தன்னோட பக்தர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாரோ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் எல்லாரும் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நம்மளோட சாய் சந்தோஷப்படுவார். அதுவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக இதை நிறைய நண்பர்கள் நிறைய வெளிநாட்டிலிருந்து எல்லாரும் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதனால் நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிறைய சந்தேகங்களுக்கான கேள்விகள்லாம் இப்போ வந்து பார்த்துடலாம். கேள்விக்கான பதிலெலாம் பார்த்துடலாம். முதல்ல இந்த சந்தேகம் வந்து எங்கே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தேங்காவில் தான் ஆரம்பிக்கிறோம். மட்டை தேங்காய் கிடைக்காது, என்ன செய்யலாம் அப்படின்னு. ஒரு சில ஊரில், ஒரு சில நாட்டில், வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் இங்கே தேங்காவே கிடைக்காது, தேங்காவை வந்து துருவி அதை வந்து ஒரு பாக்கெட்டில் தான் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? இந்த மாதிரியும் கேள்விகள்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பதிவு வந்து மதியம் இரண்டு மணிக்கு வந்து சப்தாகம் பதிவு வீடியோ வரும்னு சொல்லியிருந்தோம். இரண்டு மணிக்கு வந்து போஸ்ட் பண்ணாதீங்க, காலையில் சீக்கிரமாக வந்து போஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கேட்குறதுக்கு டைம் நிறைய கிடைக்கும். ஏன்னா சப்தாகம் வந்து ஏழு அத்தியாயம் எட்டு அத்தியாயம் வந்து ஒரே டைமில் வந்து எங்களால் கேட்க முடியாது. நாங்கள் வந்து பிரித்து பிரித்து கேட்கணும். காலையில் கொஞ்சம், மதியம் கொஞ்சம், ஈவினிங் கொஞ்சம், அந்த மாதிரி தான் எங்களால் கேட்க முடியும். அதனால் நீங்கள் காலையிலேயே போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் நிறையா இருக்கும், நாங்கள் வந்து அதை பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள். இது மட்டும் இல்லாமல் பெண்கள் சகோதரிகள் வந்து ஒரு சந்தேகமும் கேட்டிருந்தாங்க. பீரியட்ஸ் டைமில் சப்தாகத்தில் வந்து கலந்துக்கலாமா அப்படின்னு. முக்கியமாக இந்த மூன்று கேள்விகள் தான். இந்த மூன்று கேள்விகள் இல்லாமல் இன்னும் ஒரு சில கேள்விகளும் இருக்குது. அது எல்லாத்துக்கும் வந்து பதில் ஒன்று ஒன்றா சொல்லலாம், பார்க்கலாம். இப்போ முதல்ல தேங்காவிலேருந்து ஆரம்பிப்போம். தேங்காய் இல்லாதவங்க என்ன செய்கிறது? அதாவது இந்த தேங்காவே இல்லை, அப்புறம் வந்து மட்டை தேங்காய் கிடையாது, சாதாரண தேங்காய் தான் இருக்குது, என்ன செய்யலாம்? இந்த மாதிரியான கேள்விகள். இப்போ இங்கே ஷீரடியிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மட்டை தேங்காய் வந்து கிடைக்க மாட்டேங்குது. தேங்காய் உரித்து அந்த உரித்த தேங்காய் தான் இருக்குது. அந்த தேங்காவை தான் வாங்கி தான் நம்மளும் வந்து துணிக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மட்டை தேங்காய் எப்பயாவது தான் கிடைக்கிது.
அதனால் வந்து நம்ம மட்டை தேங்காய் கிடைக்காதவங்க நார்மல் தேங்காவே வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த யூஸ் பண்ணுற தேங்காவை, அதாவது நீங்கள் இந்த பாராயண நிகழ்வு அப்போ நீங்கள் முதல் நாள் பாராயண டைம்லேயே வாங்கி வச்சுக்கோங்க. முதல் நாளே வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது நைவேத்தியம் படைக்கிறதுக்கு பிரசாதம் ஏதாவது உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு தேங்காவையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சப்தாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. முழுவதும் முடிஞ்சதுக்கப்புறம் புதன்கிழமையோடு முடியும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம வந்து முடிவுரையை மட்டும் படிச்சுட்டு வீட்டில் பிரசாதம் செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டில் வந்து முதல் நாள் ஏழு நாளும் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டோம்னா அந்த தேங்காவை கொண்டு போய் துணியில் போடணும். அதுதான் முக்கியம். இப்போ துணியில் போடணுங்கிறப்ப தான் நிறைய பேருக்கு ஒரு சில கேள்விகள், சந்தேகங்கள். எதனால் அப்படின்னா, நிறைய ஊரில் வந்து கோவில்கள் இருக்குது, துணியும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து தேங்காய் வந்து போடுறதுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்றாங்க. அப்புறம் துணியே ஒரு சில ஊரில் ஒரு சில கோவில்களில் வந்து இல்லை, சரியாக பராமரிப்பு இல்லை, துணிகள்லாம் வந்து எப்போதும் எரிஞ்சிக்கிட்டுல, அதனால் தேங்காய் வாங்கி போட முடியாது. அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தேங்காவே இல்லை, தேங்காவை வந்து துருவி தான் விற்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்க எல்லோரோட சார்பாகவும் தான் நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி நம்ம வந்து துணிக்கு இங்கே ஷீரடியில் வந்து கொடுக்க போகிறோம். அதனால் ஆத்மார்த்தமாக நீங்களும் சாய் குடும்பத்தில் ஒருவராக இணைந்து, நான் தனிப்பட்ட ஆள் கிடையாது, நானும் சாய் குடும்பத்தில் ஒருத்தக்க தான் அப்படிங்கிற அந்த ஒரு நினைவு உங்களுக்கு இருந்துச்சு, அந்த ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக தான் நம்ம சேனல் மூலமாக நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி கொடுக்க போகிறோம், துணிக்கு வந்து கொடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்குமான பங்களிப்பும் அதில் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். ஆனால் பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிடுங்க, அதை வந்து விட்டுறாதீங்க. விளக்கேற்றி வைங்க. விளக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றணும். ஏன்னா சாய் வந்து தீபம் வந்து ஏற்றுவார். துணியை வந்து அவர் உருவாக்குறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடிலேருந்து முதல்ல அவர் ஆரம்பித்த வேலையே வந்து விளக்கேற்றுறது தான். சாய்க்கு தீபம் ஏற்றுறது அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி தீபம் ஏற்றும்போது எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த பக்கத்து ஏற்றணும், இதெல்லாம் வந்து கேள்விகள்லாம் வேணாம், நமக்கு தேவையில்லாத கேள்விகள்லாம். நம்ம எந்த பக்கத்து விளக்கை வந்து எரிய வைத்தாலும், திரி எந்த பக்கத்து எரிந்தாலும் அதோட ஒளி நாலா பக்கமும் தான் போகும். நம்ம கிழக்கு பக்கம் ஏற்றி வச்சோம் அப்படின்னா அதோட ஒளி வந்து நான் மேற்கு பக்கம் போக மாட்டேன், கிழக்கு பக்கமாக தான் திரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு பக்கத்துக்கு ஒளி கொடுக்காம இருக்காது, வடக்கு பக்கம் கொடுக்காம இருக்காது, தெற்கு பக்கமும் கொடுக்காம இருக்காது. நாலா புறமும் எட்டு திசையும் வந்து அதோட தீப ஒளி வந்து பரவும். அதனால் இந்த சப்தாகம் டைமில் நீங்கள் ஏற்ற போகிற தீபத்தின் வழியாக சாய் உங்களோட வீடு முழுவதும் வந்து பரவ போகிறாரு, தீப ஒளியாக நிறைஞ்சி இருக்க போகிறாரு. அதனால் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. இல்லை நான் வியாழக்கிழமை மட்டும் தான் ஏற்றுவேன் அந்த மாதிரிலாம் சொல்ல வேணாம். யார் யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்க எல்லாரும் செஞ்சிடுங்க. ஒரு சில நண்பர்கள் நீங்கள் அந்த சப்தாகம் டைமில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், வெளியூருக்கு வந்து போயிட்டுருக்கலாம். போய்கிட்டே இருக்கும்போது இந்த பதிவுக்கு மூலமாக நீங்கள் சப்தாகத்தில் கேட்குறது மூலமாக கலந்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க காலையில் கிளம்பி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியோ ஏதாவது ஒரு டைமில் இல்லை போயிட்டு வந்ததுக்கப்புறமோ அந்த சப்தாகம் டைமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பெண்கள் கேட்ட கேள்வி, சகோதரிகளுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பீரியட்ஸ் டைமில் மாதவிடாய் நேரத்தில் கலந்துக்கலாமான்னு. தாராளமாக கலந்துக்கலாம். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதுக்கும் இறைவனோட கதைகளை கேட்பதற்கும் காலம் நேரம் எதுவுமே கிடையாது. அதனால் சந்தோஷமாக நீங்கள் கலந்துக்கலாம், எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அதே நேரத்தில் விளக்கேற்றுவது, பூஜை செய்வது இது எல்லாம் உங்களோட குடும்ப வழக்கப்படி நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. நாம ஜெபம் ஜெபம் பண்ணுறதுக்கும் இறைவனோட கதைகளை கேட்பதற்கும் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் உங்களோட வீட்டில் பூஜை அறையில் உங்களோட முன்னோர்கள் எப்படி சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் கடைப்பிடிச்சாங்களோ அதை நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. அதை தான் சாயும் விரும்புவார். ஏன்னா இந்த ஒரு சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்குது. சாய்க்கு வந்து எதுவுமே கணக்கு கிடையாது, நம்ம நான்வெஜ் கூட சாப்பிடலாம், அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் இருக்குது. சாய் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்கள போய் நான்வெஜ் சாப்பிடு அப்படின்னு வந்து சொன்னதும் கிடையாது. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு கம்பல் பண்ணதும் கிடையாது. அதாவது நம்மளோட குல வழக்கப்படி, நம்மளோட குலதெய்வம், நம்மளோட குடும்ப சாஸ்திரம் படி நம்ம எப்படி கடைபிடித்தோமோ அதை அப்படியே தான் கடைபிடிக்கணும். யார் யாருக்கெல்லாம் எப்படி கடைபிடிக்கணுமோ அந்த மாதிரி கடைபிடிச்சிக்கிட்டே நம்ம குருவை நம்பினா போதும். அதை தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர எனக்காக நீங்கள் எதுவும் மாற்றிக்காதீங்க. அதே டைமில் நீங்கள் கடைபிடித்துக்கிட்டு இருக்க நல்ல ஒழுக்கங்களை விட்டுறக்கூடாது. ஆன்மீகத்தில் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு தான் போகணுமே தவிர சாயை நம்புகிறோம் அப்படிங்கிற பேரில், ஏன்னா தவறான புரிதல்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா தவறான வழிகாட்டுதல். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து அவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்படி இருக்கட்டும், தவறு கிடையாது. ஏன்னா யாரோட பக்தியிலையும் யாரோட வழிபாட்டு முறையிலையும் யாருக்கும் வந்து நுழைவதற்கான அனுமதி கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களோட தெய்வத்தை அவங்கவுங்க விருப்பப்படி சாமி கும்பிடலாம். சாய்க்கும் அதுதான். ஆனால் மற்றவங்களை போயிட்டு நம்ம வந்து நிர்பந்தம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு வந்து தப்பான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடாது. நம்ம செய்கிறோம், நம்ம நான்வெஜ் சாப்பிட்றோங்கிறதுக்காக நான்வெஜ் சாப்பிடாதவங்களையும் போயிட்டு இல்லை இல்லை நீங்கள் ஏன் வியாழக்கிழமைலாம் சாப்பிடாம இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, அதெல்லாம் சாப்பிட்லாம், எல்லா நாளும் சாப்பிடுங்க, சாய் ஒன்றும் சொல்ல மாட்டார், என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி இருக்கவும் கூடாது. உங்களோட குடும்ப வழக்கப்படி, உங்களோட மத சம்பிரதாயம் படி, உங்களோட முன்னோர்கள் எப்படிப்பட்ட பூஜை வழிமுறைகளை கடைபிடித்தாங்களோ அதே வழிபாட்டு முறையை கடைபிடித்து உங்களோட சாய்க்கு வந்து பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பூஜை அறையிலையும் வழிபாட்டு முறையிலையும், அதாவது இந்த மூன்று நாள் மாதவிடாய் நேரத்தில் உங்களோட முன்னோர்கள் எப்படி கடைபிடித்தாங்களோ அதை கடைபிடிங்க. ஆனால் நீங்கள் தாராளமாக சப்தாகம் வந்து கேட்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. சப்தாகம் கேட்கலாம், அதே டைமில் நாம ஜெபமும் செய்யலாம். ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வியும் கேட்டாங்க. சச்சரிதம் வந்து சப்தாகம் பண்ண போகிறீங்களா இல்லை குரு சரித்திரம் பண்ண போகிறீங்களான்னு கூட ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ சச்சரிதம் தான் சப்தாகம் வந்து பண்ண போகிறோம், குரு சரித்திரம் கிடையாது, சச்சரிதம்.
அடுத்ததாக இன்னொரு கேள்விக்கான பதில். கேள்வின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது வந்து நியாயமான ரிக்வஸ்ட்டு தான். மதியம் வந்து இரண்டு மணிக்கு வந்து பதிவு வந்து போட வேணாம், காலையில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பதிவு வந்து போட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு கேட்குறதுக்கு நிறைய டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையில் ஆறரை மணிக்கே நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். நான் முதல்ல எப்படி பிளான் பண்ணியிருந்தேன்னா, காலையில் நான் கொஞ்சம் பொறுமையாக படித்து அதை ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு மதியம் ஒரு இரண்டு மணினா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினச்சிருந்தேன். ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டாங்க, காலையில் கொஞ்சம் ஆறு ஆறரை மணிக்கே போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு காலையில் கொஞ்சம், மதியம் கொஞ்சம், அப்புறம் ஈவினிங் டைமில் கொஞ்சம்னு கேட்டு முடிக்கிறதுக்கு ஃப்ரீயாக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் காலைல ஆறரை மணிக்கே நான் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே படித்து அதை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு காலையில் ஆறரை மணிக்கே நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அன்னன்னைக்கு பதிவு, அதாவது ஒரு ஆறு அத்தியாயம் ஏழு அத்தியாயம் ஒரு நாளைக்கு குறைஞ்சிட்டு இருக்கும், அதிகபட்சம் எட்டு அத்தியாயம் இருக்கும். அன்னன்னைக்கு கேட்டு முடிச்சிடுங்க. ஒரு சில நாளில் வந்து நீங்கள் பாதி தான் கேட்க முடிஞ்சிருக்கு, மீதி கேட்க முடியலன்னா எந்த ஒரு தவறும் கிடையாது, அடுத்த நாள் சேர்த்து கேட்டுறணும் அதை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெண்டிங் வச்சா கூட ஏழு நாள் முடியும் போது அந்த ஏழு நாளையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி அந்த ஏழு நாளுக்குள்ளே நம்ம அது முழுவதுமாக எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிடணும். அதான் முக்கியம். அதனால் எல்லாரும் கலந்துக்கோங்க. மற்ற சாய் பக்தர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. தேங்காய் வாங்கி போடுறத நினச்சி யாரும் எந்த கவலையும் பட வேணாம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அனைவரோட சார்பாகவும் தான் நம்ம நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி இங்கே ஷீரடியிலேயே வந்து துவாரகா மைக்கு வந்து கொடுக்க போகிறோம். இனிப்பு வாங்கி கொடுக்க போகிறோம். நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் அன்னதானமும் செய்வோம். எல்லோரோட சார்பாகவும் தான், உங்களுக்காக எனக்காகன்னு தனித்தனியாலாம் கிடையாது, நம்ம எல்லோருக்காகவும் தான். அதனால் யாரும் எந்த ஒரு குழப்பமும் வேணாம். நீங்கள் முழுவதுமாக கேளுங்க, சப்தாகத்தில் வந்து கலந்துக்கோங்க, அது போதும். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், தீபம் சேனலில் தான் வந்து வரப்போகுது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தீபம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த பதிவுக்கு கீழே நீங்கள் கேளுங்க, நாளைய பதிவில் நான் வந்து பதில் சொல்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சரண்யா சகோதரிக்கு இருபத்தி ஏழாவது பிறந்தநாள். நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக சரண்யா சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சகோதரிக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சகோதரி சரண்யா அவங்க ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கணும். அவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அவங்களும் அவங்க குடும்பமும் சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்து அனைவரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.